இது வந்து ஒரு கர்நாடிக் சாங் அப்படி தான் நினைக்கிறேன். சரி, இந்த பாட்டை எவ்வளோ அழகாக வர்ணிச்சு எழுதியிருக்கிறாங்க. ஆண்டவரை புகழ்ந்து பாடும் பொழுது உள்ள இருந்து அது தானாக புறப்பட்டு வந்துச்சுன்னா இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வரும். ஆண்டவரை புகழ்றதுக்கு அவ்வளவு அழகு பாருங்க. உன் நேசர் எதிலே விசேஷித்தவர். சாலையில திரிகிறதான எருசலேமின் குமாரத்திகள் சூலமித்திட்ட கேட்கிறாங்க, உன் நேசர் எதிலே விசேஷித்தவர். எல்லாருக்கும் தான் நேசர்கள் இருக்கிறாங்க. ஆவிக்குரிய ரீதியில பார்த்தோன்னா உலகம் முழுக்க தேவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் உண்டு. உங்கள் ஆண்டவர் எதிலே விசேஷித்தவர், உங்கள் நேசர் எதிலே விசேஷித்தவர். அதுதான் அதனுடைய அர்த்தம். அப்ப என் நேசர் எதில விசேஷித்தவர்னு சொல்லும் பொழுது மனம் மகிழ்ந்து சொல்ற பாருங்க. உங்க எல்லாருக்கும் இசை தெரியுதோ இல்லையோ, தெரிஞ்ச மாதிரி பண்ண முடியும் நான் சொல்றதை செஞ்சீங்கன்னா. ரைட், பாட்டு தெரியுதோ இல்லையோ கற்று கற்று கற்றுக்கொண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கற்றுக்கொண்டவங்கள கை வைத்துங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் தான் பாட போறீங்க, நாங்கள் கையை தட்ட போகிறோம். வழக்கமாக என்ன பண்ணுவோம், நாங்கள் பாடுவோம், நீங்கள் அப்படியே இந்த சேட்டையெல்லாம் பண்ணுவீங்கல்ல. இப்போ நாங்கள் அப்படி இப்படி பண்ணுவோம், நீங்கள் என்ன பண்ண போறீங்க, பாட போறீங்க. ஆரம்பிச்சு விட்டுருவோம், நீங்கள் தான் பாடணும். சரியா? நீங்கள் எல்லாரும் பாடக்கூடிய ஆட்கள் தான், நல்லா தெரியும். அதனால் பாடல் ஆரம்பிச்சு விட்ட உடனே நீங்களும் கர்நாடிக் சிங்கர் ஆயிட்டீங்க. வளைவு நெளிவு சுழிவு அதெல்லாம் தெரியுதா இல்லையோ, பாட்டை நல்லா மனசுலேருந்து பாடினாலே போதும், ஆண்டவர் அதில் பிரியப்படுகிற தெய்வம். ஆயத்தமாக இருக்கிறீங்களா? மனுக்குல இருள் நீக்கும் நீதியின் சூரியன். ஆண்டவர் ஏன் புகழ்ந்து பாடுறோம்னா அவர் தான் நீதியின் சூரியன். எல்லார் மேலேயும் சூரியனை உதிக்க பண்றார். போன வாரத்தில் சிந்திச்சோம், தியானித்தோம். பிதா தமது சூரியனை எல்லார் மேலேயும் உதிக்க பண்ணுகிறார். இயேசு எல்லாருக்குமே ஆண்டவராகத்தான் இருக்கிறார். அந்த நீதியின் சூரியன் அழகெல்லாம் இழந்து அந்த கேடடைந்தார். யாருக்காகனா என் பாவம் போக்க உம்மை போலாக்க. அவ்வளோ அழகா பாடியிருக்கிறாங்க. சேர்ந்து பாடலாமா? ரெடியா இருக்கீங்களா? ரைட். தாளம் மட்டும் தட்டுறதை விடவே கூடாது. ம் நீங்க இதெல்லாம் பண்றதை பார்த்து அந்த சபால உட்கார்ந்துருக்கவங்க பார்த்தா இசை தெரிஞ்சவங்க நினைக்க கொஞ்சம் தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அதில் அப்படியே இன்வால்வ் ஆகி தாளம் தட்டுறதுன்னு இப்படி தட்டுறதுன்னு இப்படி தட்டுறதுன்னு, நீங்க அப்படி தட்டாட்டியும் பரவாயில்ல, நல்லா கை தட்டணும். ரெடியா இருக்கிறீங்களா? தட்டுங்க. பூரண அழகுள்ளவரே என் இயேசுவே, பூரண அழகுள்ளவரே, ஓ பூரண அழகுள்ளவரே. சொல்லுங்க. சாரோனின் சாரோனின் ரோஜாவே நீலி புஷ்பமே, பதினாயிரம் பேரிலும் சிறந்த நேசரே, போற்றுவேன் வணங்குவேன் துதி பாடி மகிழ்வேன்.